அனைவருக்கும் பழக்கம் என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அவங்க மேலே வச்சிருக்கிற தன்கும் பாசம் அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்போவும் கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு

அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும் அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி உங்கள் வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணுவேன் இந்த நேரத்தில் சொந்தங்களை ഇത്ത കുടുംബങ്ങൾക്കും എങ്ങനെയ ആൾന്ന ഇറങ്ങൾ തെളി വച്ചക്കെ എനക്ക് തരും എന്നാലും ഇത് ഏറെ ആകാതെ എനിക്ക് തരും ഹാസ്പിറ്റലിൽ ട്രീറ്റ് പഠിക്ക് എല്ലാവരുടെ സീക്കരമായി കയൂർ ആയി വരണുറ എന്തേരത്തിലേക്ക് കുറേ സീകരണമേരെയും നന്ദിക്കറ இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் எதுவுமே நடக்கலாம் ஆனால் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவேச்சியில் அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மையெல்லாம் சொல்லும்போது எனக்கு தோணுச்சு சித்திரமே எல்லா உண்மைகளும் வெளியில் கொடுக்கு எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எப்பவும் செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நம்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டுருக்கிறாங்க சியாங் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எந்த மீதாவது இருக்குச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க ஆமாம் வேணால் கை வைக்காதீங்க நான் ஒன்று வீட்டில் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே வினாவை செய்ய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங் இன்னும் தைரியத்தோட கண்டிநியூ ஆகும்